யார் யாரும் வெள்ள வைத்த அரசியல்வாதி என்றால் வேட்டி சட்டை கட்டிக்கொண்டு வெள்ளை வெட்டி சட்டை போட்டுக்கிட்டு கஞ்சி போட்ட சட்டை போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் நெஞ்சில வச்சிருக்கணும் அரசியல்வாதி. தமிழ்நாட்டு அரசியல்ல இளைய தலைமுறை அரசியல்வாதிகள் வந்திருக்கிறோம். அரசியல் என்பது கரைபடிந்த இடங்களுக்கு சொந்தம் என்று சொன்னீர்கள். அரசியல் என்பது சாக்கடை என்று சொன்னீர்கள். அன்பிற்குரிய மக்களே, அரசியல் என்பது சாக்கடை அல்ல. அரசியல் என்பது காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவரும் இருந்த புனித நீர் ஓடிய ஆறு அரசியல். அந்த புனித நீர் ஓடிய ஆற்றிலே ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட பன்றிகள் படுத்து கிடப்பதால் அந்த அந்த புனித நீர் ஓடிய ஆறு சாக்கடையாக மாற்றிவிட்டது. அந்த திராவிட பன்றிகளை வேட்டையாட வந்த புலிகள் தான் நாம் தமிழர் கட்சியுடைய புலிகள். அந்த பன்றிகளை வேட்டையாட இந்த மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு வாய்ப்பு. மீண்டும் மீண்டும் கருணாநிதி, மீண்டும் மீண்டும் congress, மீண்டும் மீண்டும் அதிமுக, குறுக்கால பாயுது பாஜக. எங்களுக்கெல்லாம் ஜூன் இது ஏப்ரல் பதினொன்னு தான் எங்களுக்கு ரம்ஜான். நாங்க நான் சொல்லிட்டேன் கொண்டாட மாட்டேன்னு. ஏப்ரல் பதினொன்னு ரம்ஜானுக்கு நான் பிரியாணி சாப்பிடல, சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல ஆட்டை பிரியாணி போடுறோம், அன்னைக்கு தான் சாப்பிடுறோம். ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி கையில போயிடும். அப்புறம் வேற என்ன ஜோசியம் சொல்லுங்க. இந்த கை நீட்டுங்க, நாங்க வெளிநாடு போற பலன் இருக்கான்னு பாருங்க. வேற ஏதாவது கல்யாணம் முடியுமான்னு பாருங்க. அடுத்த பிள்ளை எப்ப பிறக்கணும் அதை கொஞ்சம் பாருங்க. ஜோசியக்கார மாதிரி ஆயிட்டாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒரு உடுக்க அடிச்சு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜோசியக்காரன் கிளி ஜோசிய மாதிரி ஆயிட்டாப்புல அண்ணாமலை. நீ படிச்சு பள்ளிக்கூடம் போன, படிச்சு ஐபிஎஸ் ஆனியா இல்ல பண்ணி மேய்ச்சி ஐபிஎஸ் ஆனியா? எப்பா சாமி, நீ நாங்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் எல் முருகன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் நீங்க தலைவர். நாங்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்புறம் ஓபிஎஸ் முதலமைச்சர், அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர், இப்ப ஸ்டாலின் முதலமைச்சர். நாலு பாஜக தலைவரையும் அஞ்சு முதலமைச்சரையும் பார்த்துட்டு முதல்ல மாதிரி நிக்குது நாம் தமிழர் கட்சி. நீ எங்களுடைய கட்டவர்கள் இருக்கக்கூடிய அழுக்கை கூட தொட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை எங்க இருப்பாருன்னு bjp காரனுக்கே தெரியாது. பூரா கரோனா கெண்டு போயிருவான். வடநாட்டுக்காரன உள்ள இருக்கே அந்த ஓட்டை கொஞ்சம் வாங்குவே நீ, அவ்வளவுதான். கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல குடிபறிவுக்கு நாம ஒண்ணும் செய்ய வேண்டாம். பக்கத்துல இருக்கிற வானதி சீனிவாசன் அந்த வேலையை பாத்துக்குவாங்க. அவங்க அக்கா நமக்கு எப்படி அவ்வளவு உனக்கு விட விட்டுருவனாடா. அவங்க நான் முப்பது வருஷமா bjp ல இருக்கேன், நீ இன்னைக்கு வந்து தலைவர் ஆயிட்டல அக்கா என்னக்கா சொல்றீங்க? இல்ல என் வீட்டுல மத்தியானம் சாப்பிட்டு கண்டிப்பா போகணும், வர்றேங்க்கா விஷத்தை போடுறேன்டா. அதுதான் கான்வர்சேஷனு. அங்கே நயினார் நாகேந்திரன், டேய் நேக்க கோர்த்து விட்டு ட்ரெயின்ல இந்த ட்ரெயின்ல இத்தனை மணிக்கு நாலரை கோடி வருதுன்னு கோர்த்து விட்டியாடா, உனக்கு மட்டும் தான்டா சொன்னேன், கரெக்டா சொல்லியிருக்க. ஏ பாருங்க, எட்டு மணிக்கு போன் போயிருக்கு. யாருக்கு? தாம்பரம் காவல் ஆணையருக்கு. வணக்கம் சொல்லுங்க, யார் பேசுறது? ஐயா நான் சொல்ல அதெல்லாம் நான் யாருங்கிறது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல செய்தியை கேளுங்க. சரியா எட்டு மணிக்கு தாம்பரத்துல நெல்லை எக்ஸ்பிரஸ்ல மூணு பேர் போயிட்டு இருக்கான்.
அவனை போனீங்கன்னா பிடிக்கலாம். என்னங்க எப்படிங்க கோடு வேடி என்னங்க பேசி அவங்க போங்க, பக்கத்துல போனா bjp மோடி ஆச்சு நல்லாச்சு பாரத் மாதாக்கி ஜெயன்னு பேசிட்டு இருப்பாங்க. போனீங்கன்னா பிடிக்கலாம், பாத்துக்கோங்க. நீங்க யாரு? மலை அண்ணா மலை அப்படின்னு போன வச்சிருக்காப்ல. போனாங்க, பிடிச்சாங்க. நாலரை கோடி கதறிட்டாப்ல நயினார் நாகேந்திரன். சொந்த கட்சிக்கே சூனிய வைக்கிற ஒருத்தருக்கு தமிழ்நாடு மக்கள் இந்த தேர்தலிலே சூனியம் வைப்பார்கள். இந்த கிருஷ்ணகிரி மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற தர்மபுரியிலும் மான தமிழர்கள் அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியை, அந்த சுயநல கூட்டணியை தோற்கடிப்பார்கள். மாம்பழத்தை அழுக விட்டு கொட்டையை புதுக்குவார்கள். இது உறுதி. எங்களுக்கு கோட்பாடு ஒண்ணுதான், Congress ஓடு பாஜகவோடு சேர்க்க எவனா இருந்தாலும், அவன் சொந்த அண்ணனா இருந்தாலும் அவன் எதிரிதான். அது எந்த மாற்றுக்கிறது இல்லை. எதுக்கு bjp கூட போற? உன் இனத்திற்கு, உன் மொழிக்கு, உன் பண்பாட்டுக்கு, உன் கலாச்சாரத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது செய்திருக்கிறதா சொல்லு? விடுதலை போராட்ட வீரர்களை கொண்டாடுவான். யாரை கொண்டாடுவான்? வீர சிவாஜியை கொண்டாடுவான், மங்கள் பாண்டேவை கொண்டாடுவான், ஜான்சி ராணியை கொண்டாடுவான், உன் தீரன் சின்னமலையை கொண்டாடுவானா? அழகுமுத்து கோனை கொண்டாடுவானா? வெண்ணி காலாடியை கொண்டாடுவானா? சுந்தரலிங்கனாரை கொண்டாடுவானா? இல்லை எங்களுடைய முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுவானா? இல்லை வேலு நாச்சியாரை கொண்டாடுவானா? இல்லை புலித்தேவனை கொண்டாடுவானா? மருதுபாண்டியரை கொண்டாடுவானா? யாரையும் கொண்டாட மாட்டான். அவனுக்கு மங்கள் பாண்டே, ஜான்சி ராணி, வீர சிவாஜி, சாவர்கர், கோவர்கர், அவனுக்கு அவ்வளவு தெரியும். என்ன பேசுறாரு இங்க தமிழ்நாட்டு அரசியல் வந்து மோடி? வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா, நீங்க நல்லா இருப்பீங்க, நாங்க நல்லா இல்லையே. ரெண்டு வார்த்தை தமிழ்ல பேசுறது. ஓ வணக்கம், படா படா தோசுகே மேரே பரா பூரி ஹே. என்னய்யா ஒண்ணுமே புரியல, புரிய புரியாது. ரெண்டு வார்த்தை தமிழ் வார்த்தை, அப்புறம் முடிஞ்சுச்சு. அப்புறம் அவர் ரூட்ல போயிருவாப்ல. நீ பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது உனக்கு புரியல, என் மொழியே புரியாத நீங்கள் எனக்கு எப்படி தலைவனா இருக்க முடியும்? என் மொழி புரியாத நீங்கள் என் வழி எப்படி புரியும்? என் பிரச்சனை எப்படி புரியும்? எனக்கு எப்படி தீர்வு கொடுப்பீர்கள்? என் மொழி உணர்ந்தவன் எனக்கு இறைவனாக இருக்க வேண்டும். என் வழி உணர்ந்தவன் எனக்கு தலைவனாக இருக்க வேண்டும். என் வழி உணர்ந்தவன் யார்? இந்த நிலத்திலே பதினாலு ஆண்டு காலமாக நூத்தி இருபத்தி எட்டு வழக்குகளை பெற்று ஸ்டெர்லைட், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், எட்டு வழிச்சாலை, கனிம வளம், காவிரி சிக்கல், முல்லை பெரியார் சிக்கல், ஆந்திர காட்டுக்குள்ளே இருபத்தி ரெண்டு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரச்சனை, NEET, C A A, N P R, N R C, N I A என்று தமிழ்நாட்டு அரசியலில் மக்களுக்காக போராடுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்டா. அவன் தலைவன். அவரை போல பேச ஒரு தலைவனை காட்டு. ஸ்டாலின் பேசுவாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? என்ன பேசுவாங்க? என்ன தெரியும்? மொத்தமே இருபது நிமிடம் தான் ஸ்டாலின் பேசுறாரு. எவனோ எழுதி கொடுத்திருக்கேன். ஆக எரியுது, ஆக எரியுதடி பாலா பேட போடு. ஒரு பெரிய ஜோக்கு. அப்பா அவர் ஜோக் அடிச்சாராம். ஐயா சிரிப்பு வர நாங்க நாளை கழிச்சு சிரிக்கிறோம் சரியா?
எரியுதடி மாலா ஃபேனை போடான். ஒரு பெரிய கண்டென்ட் இது எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான், இதை பேசிட்டாரு. அவங்க அதெல்லாம் நல்லா தான் போட்டிருக்கோம்ன்றாங்க. எரியும் எரியும். ஜூன் நாலாம் தேதி கிருஷ்ணகிரியிலே வித்யாராணி வீரப்பன் என்று சொன்னார் போது வெற்றார் என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேனை போடுன்னு சொல்லுவேன். ஜூன் நாலாம் தேதி தமிழ்நாட்டிலே ஒரு கோடி வாக்களை தாண்டி நாம் தமிழர் கட்சி பல தொகுதிகளில் முன்னணியில் வந்தது என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேனை போடு என்று சொல்வீர்கள். தமிழ்நாட்டுடைய இரண்டாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வென்றது என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேனை போடு என்று சொல்வீர்கள். சொல்லுவீங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது பண்ணும்போது ஐயோ மாலா எரிதடி பேனை போடுன்னு சொன்னீங்க. ஜெகத் ரட்சகன் வீட்டுல ரைடு வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேனை போடுன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஏவாவேலு வீட்டுல ரைடு வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேனை போடுன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் கொள்ளையடித்து அதுக்கு அமலாக்கத்துறை வருமானத்துறை வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேனை போடுன்னு சொன்னீங்க. ஒரு வீடியோ செந்தில் பாலாஜி கைது பண்ண உடனே ஆக எங்களை சுருட்டி பார்க்காதீங்க, எங்ககிட்ட வேண்டாம், நாங்க அடிச்சா தாங்க மாட்டீங்க, நாலு மாசம் தூங்க மாட்டீங்க, நாங்க அடிதடி அரசுக்கு வரமாட்டோம், ஆக தெரியாது எங்களுக்கு வடிவேலு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. செந்தில் பாலாஜி வீடியோ போட்டீங்கல்ல, ஏன் ஜெகத்ராஜனுக்கு போடல, ஏன் ஏவாவேலுக்கு போடல, ஏன் பொன்முடிக்கு போடல? போட்டா என்ன பண்ணுவான்? அடுத்த ரைடு சபரிசம் வீட்டுல, அடுத்த ரைடு உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல வருவான். ஓ நீ வீடியோ போடுறீங்களா, வாங்க இருங்க இருங்க. எங்க உட்காந்துட்டு ஸ்டாலின் அடித்தார் கில்லி அதிர்ந்தது டெல்லி. இவங்க யார் திமுக அந்த டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் இந்த இணையத்தில் இருப்பாங்க ஐடி விங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ். உலகத்திலேயே தொழிலாளர் நலச்சட்டம் மாறிடுச்சுப்பா. எட்டு மணி நேரம் வேலை, குறைந்தபட்ச கூலி அறுநூறு ரூபாப்பா. அதெல்லாம் மாறிடுச்சு. இன்னும் இருநூறு ரூபாய்க்கு ஒரு கூட்டம் வேலை பார்க்கணும்னா அது திமுக காரன் தான் உலகத்திலேயே. டூ ஹண்ட்ரட் தான். இதை எங்க அக்கா எங்க அக்கா காளியம்மா பெருமையா சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயல்கன்னு. இருநூறு ரூபாய்க்கு பிறந்த பயல்களை ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயல்கள்னு சொன்ன உடனே கோச்சிட்டாங்க, ஐயோ நாங்க இருநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய். இப்ப தாயுமானவர் திட்டத்துல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயா. அதாவது நமக்கு காதுல குண்டூசியை விடலாம், காதுல கடப்பாரியை விடக்கூடாது ப்ரோ. ப்ரோ காதுல கடப்பாரியை விடக்கூடாது. எங்க காது ரொம்ப ஃப்ரீயா இருக்குங்கிறதுக்காக நீங்க கடப்பாறை மண்வெட்டியை கொண்டு சொல்லிட்டு போக முடியாது. இவர் ஒரு முறை ஸ்டாலின் பள்ளிக்கூடத்துக்கு போனாராம். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனாராம். அப்போ ஒரு குழந்தை சோர்வா உட்கார்ந்துருச்சான். உடனே ஐயா போயிட்டு கேட்டாராம், என்னம்மா இவ்வளவு சோர்வா இருக்கே அப்படின்னு. அங்கிள் காலையில சாப்பிடல அங்கிள் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இவரு ஐயோ பள்ளிக்கல்வித்துறை மகேஷ் பொய்யாமொழிக்கு போனா பண்றான், எங்க இருக்க? நான் மாமன்னன் படத்துக்கு சோரட்டி ஓட்டிட்டு இருக்கேன், நோட்டீஸ் ஓட்டிட்டு இருக்கேன் அவரு. அதை விட்டுட்டு உடனே வாப்பா நீ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மறந்துட்டு மகேஷ் பொய்யா பொண்ணு உதயநிதி ஸ்டாலினுக்கு பிஏ வேலை பார்த்துட்டு இருக்க வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. என்னாச்சு? இந்த ஸ்கூல் குழந்தை மயங்கி இருக்கிறது, காலைல சாப்பிடலையா, உடனடியாக நீ காலை உணவு திட்டத்துக்கு தயார்படுத்து அப்படின்னு சொன்னாரா. உடனடியாக முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தயார்படுத்தப்பட்டதா. அதிலே உப்புமா சப்புமா என்னது இது ரொம்ப தப்புமா. அந்த சேமியா சேமியா மாமியா இது எல்லாத்தையும் போட்டாங்களாம். எப்படி இந்த உப்புமாவும் சேமியாவும் போடுவது சத்தான உணவா? இதை சாப்பிட்டு பிள்ளை வந்து புஷ்டியா அப்படி சீனா குழந்தை மாதிரி ஆயிருமா? இந்த சீன் அப்படியே கட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கு போயிருங்க. ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்காரு. பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டை திறந்தாச்சு, பதினாறு பள்ளிக்கூடம் திறந்தாச்சு. ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி திறந்தாச்சு. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் வரல. கார்ல போயிட்டு இருக்காரு. கூப்பிட்டு கேட்கிறாரு, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போலன்னு. அவன் கேட்கறான், பள்ளிக்கூடத்துக்கு போனா உங்க அப்பனா சாப்பாடு போடுறது, நான் வந்து மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடுங்கிறான். கேட்டது யார் தெரியுமா? கர்ம வீரர், கிங் மேக்கர், எங்களுடைய தாத்தா காமராஜர். நமக்கு அணைகளை கட்டி இந்த கிருஷ்ணகிரி அணையை கட்டி கொடுத்த நம்முடைய தாத்தா காமராஜர் கேட்டாரு. அதுக்கப்புறம் ஐயோ என் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா சாப்பாடு போடணுமே என்று அவர் கொண்டு வந்ததுதான் மதிய உணவு திட்டம் என்கிற அருமையான திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அந்த திட்டத்தை பார்த்துதான் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது. எங்கேயோ தென்கோடியில் இருக்கிற தமிழ்நாட்டை பார்த்து உலகம் கற்றுக்கொண்டது. அதை அப்படியே களவாண்டு லேபிள் ஒட்டி அடுத்தவன் பட்டாவுக்கு கொட்டா போட்டு.